உன் லைஃப்ல அடுத்து என்ன நடக்கணும் அதை முதல்ல முடிவு பண்ணு. உனக்கு 100 விஷயம் நடக்கணும், 100 நம்ம நடத்தி காட்டலாம். முதல்ல அதுல ஃபர்ஸ்ட் டாப் மோஸ்ட் ஒன் எடு. இதுதாங்க இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் நடக்கணுங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம், இதுதாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் நடக்கணும் அப்படின்னு ஒரு கிளாரிட்டிக்கு முதல்ல நீங்க வரணும். ஓகே, நீ காட்சி படுத்தினாயே அந்த காட்சி படுத்துதல் உனக்கு எவ்வளவு இன்பமாக இருந்தது, அந்த இன்பம் எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறத நீ கவனிக்கணும், அப்படிங்கிறத நீ ஃபீல் பண்ணணும். அந்த சந்தோஷமான ஃபீலிங் எப்படி இருந்துச்சுன்னு நீ ஃபீல் பண்ணி சந்தோஷப்படணும். இதுதான் முக்கியமான செகண்ட் பாயிண்ட். அப்படி இறங்கிடும், அது தங்காது, அந்த எனர்ஜி உங்க உடம்புல ஒட்டாது. ஏன்னா அது புதுசு, புது வைப்ரேஷன், புது கான்செப்ட், அது புது இமேஜினேஷன். உன்னை பொறுத்த வரைக்கும் அந்த 1 லட்ச ரூபா, ஐயோ 1 லட்ச ரூபா எனக்கு வேணுமே, 1 லட்ச ரூபா எவன்கிட்ட கேட்கறது, எப்படி வரும்னு எனக்கு தெரியும், ஐயோ இந்த 1 லட்ச ரூபா இல்லைன்னா இப்ப இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுவேன், இந்த வைப்ரேஷன் தான் நீ அதிகமா வச்சிருக்க. கரண்ட்ல அதுதான் கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து அதுதான். ஐயோ எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், 1 லட்ச ரூபா வேணும், 1 லட்ச ரூபா வேணும், அதுதான் உன் கரண்ட் ஸ்டேட்டஸ். அதை நீ மாத்துனேன்னா அந்த புது அப்பா 1 லட்ச ரூபா கிடைச்சிச்சுடா அப்பா அப்படின்னு இந்த புது வைப்ரேஷன் நீ உள்ள வைக்கிற அது ரொம்ப நேரம் உன் உடம்புல நிக்காது, அதுக்கு அந்நியமா இருக்கும். உன் உடம்புக்கு அது அந்நியம். என்னது 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சு, அந்த புது ஃபீலிங்கே அதுக்கு. ஏய் 1 லட்ச ரூபாய்க்கு ஏங்குறவன்டா நானு, அதுதான் என்னுடைய ஃபீலிங். நீ 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சுன்னு சொல்ற, இந்த உடம்புக்கு அது ஏதோ புதுசா இருக்கும் அந்த எமோஷன்ஸுக்கு. அதனால அது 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 தள்ளி விட்டுரும். அந்த அதனாலதான் உங்களுக்கு ஒரு விஷுவலைசேஷன் பண்ண சந்தோஷமா இருக்குல்ல, வித்தின் 1 மினிட் 2 மினிட்ஸ்ல அந்த சந்தோஷம் போயிடும். இங்க வெளியே எதுவுமே வெளியே ஒன்றும் நடந்திருக்காது, ஆனா உள்ளுக்குள்ள என்னமோ நடக்கும்னு தோணுது, கூடி சீக்கிரம் நடந்துரும்னு தோணுது, அதை பத்தி கவலைப்பட வேணாம்னு தோணுது. அது எப்படியோ கரெக்டான டைம்ல அது ஏதோ நடந்துரும்னு நினைக்கிறேன், நடக்கும், நடந்துரும், இப்படிலாம் உனக்கு தானே தோணும். நீங்களும் பயிற்சி தொடர்ந்து செய்ய செய்ய திடீர்னு ஒரு நாளைக்கு ஹே எப்படிரா அப்படின்ற மாதிரி மிராக்கிள் மாதிரி இருக்கும், அது நடந்துரும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படின்னு நீங்க ஒன்று ஃப்ரீ டைம்ல பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெதுவா விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ், கவனம், ஃபோக்கஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். மெதுவா உங்களுக்கு மைண்டு கண்ட்ரோலை பத்தி தெரிய வரும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, பிரபஞ்சம் பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. நாம் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம்னா அது எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்றது, அதை கேட்டுட்டு பதிலுக்கு பிரபஞ்சம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கிற நிறைய விதவிதமான மெத்தட்ஸ் எல்லாம் என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பிளேலிஸ்ட்லாம் செக் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம மச்சான், I love you so much. சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசைப்படுற விஷயத்த ஸ்மூத்தா நடத்துறதுக்கு மிக முக்கியமான 3 விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். 3 மெத்தட்ஸ் ஆர் 3 ப்ராக்டிசஸ், 3 டாஸ்க், எது வேணாலும் எப்படி வேணா வச்சுக்கோங்க. ஸோ அந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சா போதும். சரி, லா ஆஃப் அட்ராக்ஷனா நிறைய மெத்தட்ஸ் இருக்கு, நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு, நிறைய விதவிதமா சொல்றாங்க.
ஸோ இந்த 3 மெத்தட், இப்போ நான் சொல்ல போகிற இந்த 3 விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த 3 விஷயத்த மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணினாலே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அந்த 3 விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த 3 விஷயம்ன்றது நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். பட் அதில் ஒரு சின்ன புரிதலோடு அதை செஞ்சாதான் அது வேலைக்கு ஆகும். ஸோ மேபி இந்த பதிவு உங்களுக்கு அந்த புரிதலை கொடுக்கும். அந்த 3 விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷுவலைசேஷன், ஃபீலிங்ஸ் அண்ட் ப்ரிட்டண்டிங். அதாவது காட்சிப்படுத்துதல், கற்பனை செய்தல், உணர்தல், ஃபீலிங்ஸு, ப்ரிட்டண்டிங் ஏற்கனவே நடந்து விட்டதாக பாவனை செய்தல். இந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்கள் நல்லா உள்வாங்கிட்டு இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். Within a matter of 2 to 3 weeks you will see the difference. Okay, சரி, அதை எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷுவலைசேஷன், கற்பனை செய்தல், காட்சிப்படுத்துதல். அது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லை? நம்ம எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கோம்ல, உள்ளுக்குள்ள ஒரு படம் ஓடிக்கிட்டே இருக்கு தெரியுமா? எதை பற்றியாவது எதையோ நம்ம யோசிச்சுட்டே தான் இருக்கோம். 24 ஹவர்ஸ் எதையோ யோசிச்சுக்கிட்டே தானே இருக்கோம். அந்த யோசனை இருக்குல்ல, அந்த சீன் உள்ள ஓடுதுல்ல, அதுதான் விஷுவலைசேஷன், அந்த காட்சி. நீங்கள் எதையாவது நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, சரி என்னடா இது நடக்கல, அந்த பிரச்சனை, அடுத்த வாரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஐயோ இந்த விஷயம் மட்டும் அப்படின்லாம் நீங்கள் புலம்புறீங்களோ பேசுறீங்களோ, அப்போ உள்ளுக்குள்ள ஒரு மென்டல் பிக்சர் ஒன்று ஓடுது, அந்த காட்சியை ஒன்று ஓட கவனிச்சிங்கன்னா தெரியும். அதுக்கு பேர் தான் விஷுவலைசேஷன். அதை நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்னன்னா, முக்காவாசி நம்ம கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றி நெகட்டிவாகவும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறத பற்றியும், ஐயோ அப்படி நடந்துருச்சே, இதுக்கே நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனில் the first point, அதை நிறுத்து. முதல்ல கண்டபடி கண்ட காட்சிகள் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதை நிறுத்து. விஷுவலைசேஷன் அப்படின்றது என்னன்னா, அதை நிறுத்திட்டு நீ என்ன ஆசைப்படுற லைஃப்ல, உனக்கு என்ன வேணும் இப்போ உன் லைஃப்ல அடுத்து என்ன நடக்கணும், அதை முதல்ல முடிவு பண்ணு. உனக்கு 100 விஷயம் நடக்கணும், 100 நம்ம நடத்தி காட்டலாம். முதல்ல அதில் ஃபர்ஸ்ட் டாப் மோஸ்ட் ஒன் எடு. இதுதாங்க இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் நடக்கணுங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம், இதுதாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் நடக்கணும் அப்படின்னு ஒரு கிளாரிட்டிக்கு முதல்ல நீங்கள் வரணும். ஓகே, இது வேணும், நான் அதுக்கும் ஆசைப்படுறேன், இதுவும் ஆசைப்படுறேன், இதுவும் இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும், அதுவும் அந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும். ஏய் எல்லாமே நடக்கும், யாரும் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒன்னொன்னா, one thing at a time. So முதல்ல ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. எனக்கு லைஃப்ல இப்போ இது நடக்கணுங்க, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த சேல்ஸ் இப்படி நடக்கணும். நான் வந்து ஆஃபீஸில் போகிறேன், ஆஃபீஸில் இந்த இந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தீரணும். நான் வந்து இதை பண்ணுறேங்க, எனக்கு இப்படி நடக்கணும். நான் இந்த விஷயத்துக்காக ஆசைப்படுறேங்க, எனக்கு இது நடக்கணும். எனக்கு இந்த பணம் வேணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு வரணும். நான் இதை இந்த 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 நிலத்தை விற்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அதை கரெக்டாக நல்ல ரேட்டுக்கு விற்கணும். நான் ஒரு இடத்த வாங்கணும்னு ஆசைப்படுறேன், சூப்பரான ஒரு இடம் வாங்கணும். நான் அதுக்கு ஆசைப்படுறேன், இதுக்கு ஆசைப்படுறேன். ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ அதை கற்பனை செய்யணும். எப்படி கற்பனை செய்யணும்னா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு, அதை அப்படியே விஷன் பண்ணிப்பாரு. நீ ஆசைப்பட்டது ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு.
அதை ஒரு 5 நிமிஷம் அதை கற்பனை செஞ்சு பார்க்குறேன். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது உங்களுக்கு தாராளமாக செய்ய முடியுமா இல்லையா? எங்க நிறைய பேர் இதில் எங்கே கோட்டை விடுறாங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக செஞ்சுருவாங்க. பட் என்னன்னா இது ஜஸ்ட் ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் இதை செய்கிறீங்க. மற்ற 16 மணி நேரமும் என்ன பண்ணுறீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள், 10 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத விஷயங்கள், ஆர் எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது, இதெல்லாம் தான் நீங்கள் பண்ணுற தப்பு. அதெல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இது இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் ஆசைப்பட்டது நடந்து விட்டதாக கற்பனை செய்வதை இன்க்ரீஸ் பண்ணணும். மற்ற தேவையில்லாத விஷயங்களை குறைக்கணும். இது அப்படியே ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணினீங்க போதும். அட்லீஸ்ட் ஒரு 50-50% கொண்டு வந்தாலே இது பயங்கரமாக எனர்ஜெட்டிக்காக இந்த பவர் மாறிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கற்பனை செய்தல், காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். ஓகே, ரெண்டாவது பாயிண்ட், இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போது நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறீங்களா, ஒரு விஷயம் நடந்துருச்சுப்பா, நல்லபடியாக நடந்துருச்சு, அப்பா நான் ஆசைப்பட்ட மாதிரியே பைக் வாங்கிட்டேன், நான் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து லவ் ஓகே ஆயிடுச்சு, நான் ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு மாப்பிள்ளை கிடச்சிருச்சு, பொண்ணு கிடச்சிருச்சு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது, நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டேன், IAS pass பண்ணிட்டேன், மந்த்லி 2 lakhs சம்பாதிக்கிறேன், இப்படி உங்கள் கோல் என்னவோ அது நடந்துருச்சு மச்சான். ஆஹா, அது நடந்துருச்சா, அதை கற்பனை பண்ணும்போது சூப்பராக இருக்குல்ல, அந்த சூப்பராக இருக்கிற ஃபீலிங்கு எப்படி இருக்குல்ல அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த விஷுவலைசேஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும், ஒரு சந்தோஷமா ஒரு ஃபீல் வரும்ல. கார் வாங்கணும்னு நினச்சேன்ப்பா, நான் கார் வாங்கி ஜாலியாக காரில் டிரைவ் பண்ணிட்டு போகிறேன், ஈஸியாக ரோட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு என் ஃபேமிலிலாம் கூப்பிட்டுட்டு நான் ஜாலியாக காரில் என் புது கார் சூப்பராக போகிறேன் அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்குல்ல. அந்த ஜாலி எவ்வளவு சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும், ஃபீலிங்கை ஃபீல் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீ விஷயத்துக்கு ஆசைப்படுற சந்தோஷமா இருக்குல்ல, அப்பா ஒரு 5 நிமிஷம் கற்பனையை செஞ்சு பார்த்தேங்க, நான் ஆசைப்பட்ட விஷயம் வந்து கிடைச்சிட்டா எப்படி இருக்கும்னு ஒரு கற்பனை காட்சி செஞ்சேன், சூப்பரா இருந்துச்சுங்க. சூப்பரா இருந்துச்சா? அந்த சூப்பரா இருந்துச்சுல, அது எப்படி இருந்துச்சு? எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்டேன்னா செம்ம டேஸ்ட்டுங்க, அந்த செம்ம டேஸ்டா இருந்த சந்தோஷம் இருக்க, அது எப்படி இருந்துச்சு? நீ சந்தோஷப்படுறிய அந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னு நீ கவனிக்கணும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நான் கற்பனை காட்சி செஞ்சேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அந்த சந்தோஷம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கே ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அந்த சந்தோஷத்தை நோக்கி உங்க கவனம் போயிடும். நம்மளுக்கு வேணுங்கிறது அவ்வளவுதான். அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சுன்னு நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனா அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சுன்னு நீ சிந்திக்கணும். நீ சிந்திச்சேன்னா ஃபோக்கஸ் அந்த அந்த சந்தோஷத்து மேல ஃபோக்கஸ் விழுந்து அந்த சந்தோஷத்துக்கு எனர்ஜி கிடைச்சி சம் லிங்க் ஆகுது யூனிவர்ஸ் கூட. ஸோ அதனால நீ ஃபீலிங்கை ஃபீல் பண்ணணும். நீ காட்சிப்படுத்தினாயே அந்த காட்சிப்படுத்துதல் உனக்கு எவ்வளவு இன்பமாக இருந்தது, அந்த இன்பம் எவ்வாறு இருந்தது, அப்படிங்கிறத நீ கவனிக்கணும், அப்படிங்கிறத நீ ஃபீல் பண்ணணும். அந்த சந்தோஷமான ஃபீலிங் எப்படி இருந்துச்சுன்னு நீ ஃபீல் பண்ணி சந்தோஷப்படணும். இதுதான் முக்கியமான second point. Third point, pretending, பாவனை செய்தல். இந்த பாவனை செய்தல்ன்றது ரொம்ப ரொம்ப நுணுக்கமான பெரிய டாபிக். இது சம்பந்தமான ஒரு ஒர்க் ஷாப்பே அடுத்த மாசமோ வாட் அது வரும், நான் அனௌன்ஸ் பண்றேன். பட் இப்போதைக்கு நான் அதை சிம்பிளிஃபையா உங்களுக்கு சொல்றேன். பாவனை செய்தல் அப்படிங்கிறது என்னன்னா, நீ ஆசைப்பட்டில்ல, அது நடந்துருச்சுன்னு நீ கற்பனை பண்ணிட்டில்ல, ஸோ அது உண்மையிலே நடந்துருச்சுன்னு வச்சுக்க, நடந்துருச்சு. இப்போ நீ என்ன பண்ண போற? இப்போ நீ என்ன பண்ணுவ? நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சுடா, இப்போ என்ன? இப்போ இந்த செகண்ட், இந்த மொமெண்ட் என்ன? இப்போ என்ன பண்ண போற? நீங்க செய்யற ஒவ்வொரு செயல்லையும் அந்த சந்தோஷத்தை இன்ஜெக்ட் பண்ணணும். இப்போ நான் சும்மா இருக்கேன், இப்போ நான் வந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நான் ஆஃபீஸில் வந்து கற்பனை, அதாவது கம்ப்யூட்டர்ல ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஏதோ ஒரு ஃபோன் வருது. என்ன? ஆ சொல்டா, சாயந்தரமா? சரி மச்சான், ஆஃபீஸ் முடிச்சுட்டு சொல்கிறேன்டா. ஓகேடா, வச்சுட்டேன். ப்ரிட்டண்டிங்ன்றது என்னன்னா, நான் கற்பனை செஞ்சேன், நான் நினைத்தது நடந்து விட்டதாக, எனக்கு அதில் ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்படி இருக்கு பாரு, அந்த சந்தோஷம் செம்மையா இருக்குல்ல அப்படின்னு அந்த ஃபீலிங்கை நான் ஃபீல் பண்ணேன். அந்த ஃபீலிங்ல இப்ப நான் இருக்கேன். அந்த ஃபீலிங்லேயே அந்த ஃபோனை எடுக்கணும். ஒரு ஃபோனு வரும் பொழுது ஃபர்ஸ்ட் நீங்க அந்த சந்தோஷத்துக்கு போயிடணும். நீ நினைச்சதை நடந்துருச்சு, அந்த சந்தோஷம். இப்போ ஃபோன் எடு, சொல்டா, என்ன மேட்ரு, ஈவினிங்கா? சரி மச்சான், நான் ஆஃபீஸில் ஒர்க் முடிச்சுட்டு கூப்பிட்றேன். ஓகேடா ஓகேடா, பாய் பாய் பாய். அவ்வளோ. இதுக்கு பேர் தான் ப்ரிட்டண்டிங். நீ ஒரு செயல் செஞ்ச, ஆனால் அந்த செயல், இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்த மாதிரி சொன்னேனே, அப்போ வந்து ஃபோன் வந்துச்சு, அப்போ நான் எடுக்கும்போது என்னோட ஸ்டேட் ஆஃப் பீயிங் வேற, என்னுடைய தன்மை வேற. ஆனால் இப்போ செகண்ட் டைம் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன்ல, அப்போ என்னோட தன்மை வேற. அப்போ என்னோட தன்மை என்னன்னா, நான் ஆசைப்பட்டது நடந்து விட்டது அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தின ஒரு செயல். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபோன் எடுத்தேனே, அப்போ வந்து நான் ஆசைப்பட்டது கூடி சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான வைப்ரேஷன் என் உடம்புல இருந்துச்சு. ஆனா செகண்ட் டைம் நான் ஃபோன் எடுக்கும் பொழுது நான் ஆசைப்பட்டது நடந்துருச்சு, அந்த வைப்ரேஷன்ல தான் ஃபோன் எடுத்தேன். ஸோ நடந்து விட்டதாக அந்த பாவனை, அந்த வைப்ரேஷனோடவே ஒரு ஃபோன் வந்தா நீங்க ஃபோன் எடுக்கணும். ஒரு தண்ணி குடிக்கிறதா இருந்தா அந்த தண்ணி அப்படிதான் குடிக்கணும். ஒரு பாத்ரூம் போறீங்க, போய் பாத்ரூம் போயிட்டு வர போறீங்க, அந்த பாத்ரூம் போறவன் சும்மா நான் ஆசைப்பட்டது எப்படா நடக்கும், கூடி சீக்கிரம் நடக்கும், அப்படியே பாத்ரூம் போல, ஆசைப்பட்டது நடந்துருச்சு மச்சான், இந்த பாத்ரூம் போயிட்டு வரேன். அந்த வைபை நீங்க ஒவ்வொரு செயல்லையும் இன்ஜெக்ட் பண்ணணும். நினைச்சது நடந்துருச்சுடா, அந்த சந்தோஷத்தை ஒவ்வொரு செயல்லையுமே இன்ஜெக்ட் பண்ணிட்டே வரணும்.
ஒரு நாள் முழுக்க நீங்க 1000 செயல் செய்யறீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல ஒரு 500 செயல்கள் இது போல இன்ஜெக்ட் பண்ணி பண்ணணும். காலைல எந்திரிச்சதுலேருந்து எத்தனை வேலை பார்க்குற மச்சான்? எந்திரிக்கிறதுலேருந்து எந்திரிச்ச, பெட்டெல்லாம் மடிச்சு வச்ச, பாத்ரூம் போன, பல்லு விளக்குன, மூஞ்சி கழுவுன, தண்ணி குடிச்ச, குளிச்ச, சாப்பிட்ட, ஃபோனை செக் பண்ண, இன்ஸ்டாகிராம் போன, வாட்ஸ்அப் போன, வீட்டில் அங்கங்க எதை கேட்கறதுக்கு பதில் சொன்ன, துணியை அயன் பண்ண, அது பண்ண, வெளியே வந்த, செப்பலை போட்ட, மொட்டை மாடிக்கு போன, கீழே இறங்குன, உங்க வீட்டில் இருக்க செடிக்கு ஏதாவது தண்ணி ஊத்துன, அது கீழே வீடெல்லாம் சுத்தப்படுத்தின, வெளியே போன, 1000 செயல் செய்யற டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு செயலையும் அந்த ஃபீலிங்ஸ்க்கு போயிட்டு ஏற்கனவே நடந்து விட்டதே அந்த பாவனையிலேயே உனக்கு செப்பல் போடணும், அந்த பாவனையிலேயே பல்லு விளக்கணும். 24 மணி நேரமா கண்டினியூஸா உங்களை செய்ய சொல்ல ஆரம்பிங்க. ஏய் நான் இப்ப கடைக்கு போறேன், வீட்டுல வந்து போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க, இப்ப நான் கடைக்கு போறேன். ஓகே, கடைக்கு போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மாறு, உருமாறு. ஓகே, நான் ஆசைப்பட்டது நடந்துருச்சு, நான் ஆசைப்பட்ட விஷயம் நடந்துருச்சு, நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும் தருணத்துல என்னை வீட்டுல கடைக்கு போயிட்டு வர சொன்னாங்க, இப்ப நான் அந்த சந்தோஷத்தோட கடைக்கு போறேன் அப்படின்னு உன்னையே நீ மாத்திக்கிட்டு இப்ப நீ அந்த கடைக்கு போயிட்டு வா. அந்த அந்த நடந்து தெருவுல நடந்து போகும்போதே அந்த சந்தோஷத்தோட போ. உங்க வீட்டு அண்ணாச்சி கடையில போய் அண்ணா அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கற எல்லாமே அதுவாக இருந்து கேளு, அப்படியே திரும்ப வா. அந்த எனர்ஜியை மெயின்டைன் பண்ண முடியுதான்னு பாரு. கஷ்டம். 3 செகண்டுக்கு மேல உன் உடம்புல அந்த வைப்ரேஷன் நிக்காது, வலிக்கு வலிக்கு கீழே விழுந்துரும். இப்போ எனக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா பணம் வேணும், நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பக்கம் வரணும், ஏதோ ஒரு வந்து ஃப்ரெண்டு மூலமாவோ எப்படியோ கூரையை பிச்சுக்கிட்டு ரோட்ல எங்கேயோ கடந்தது ஆச்சரியம் எப்படியோடா எப்பா எனக்கு 1 லட்ச ரூபா எனக்கு தேவைங்க, நான் அதுக்கு தாங்க மேனிஃபெஸ்ட் பண்றேன். இப்போ 1 லட்ச ரூபா உனக்கு கிடைத்திருச்சு, கிடைத்து விட்டது. அந்த சந்தோஷத்துல முதல்ல நீ விஷுவலைசேஷன் பண்ணிக்கணும், அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கணும், அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சுன்னு கவனிக்கணும், அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். அதுக்கப்புறமா இப்ப அந்த சந்தோஷம் உள்ள இருக்கா, இப்போ ஒரு செயல், 1 லட்ச ரூபா எனக்கு கிடைச்சிருச்சு, இப்போ ஒரு செயல் நான் செய்யும்போது அந்த சந்தோஷத்தோடவே அந்த செயலை செய்யணும்ல. அப்படி அந்த செயலை நம்ம செய்யும் பொழுது அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நிக்காது, அப்படி இறங்கிடும், அது தங்காது, அந்த எனர்ஜி உங்க உடம்புல ஒட்டாது. ஏன்னா அது புதுசு, புது வைப்ரேஷன், புது கான்செப்ட், அது புது இமேஜினேஷன். உன்னை பொறுத்த வரைக்கும் அந்த 1 லட்ச ரூபா, ஐயோ 1 லட்ச ரூபா எனக்கு வேணுமே, 1 லட்ச ரூபா எவன்கிட்ட கேட்கறது எப்படி வரும்னு எனக்கு தெரியல, ஐயோ இந்த 1 லட்ச ரூபா இல்லைன்னா இப்ப இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுவேன், இந்த வைப்ரேஷன் தான் நீ அதிகமா வச்சிருக்க. கரண்ட்ல அதுதான் கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து அதுதான். ஐயோ எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், 1 லட்ச ரூபா வேணும், 1 லட்ச ரூபா வேணும், அதுதான் உன் கரண்ட் ஸ்டேட்டஸ். அதை நீ மாத்துனேன்னா அந்த புது அப்பா 1 லட்ச ரூபா கிடைச்சிச்சுடா அப்பா அப்படின்னு இந்த புது வைப்ரேஷன் நீ உள்ள வைக்கிற அது ரொம்ப நேரம் உன் உடம்புல நிக்காது, அதுக்கு அந்நியமா இருக்கும் உன் உடம்புக்கு, அது அந்நியம். என்னது 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சு, அந்த புது ஃபீலிங்கே அதுக்கு. ஏய் 1 லட்ச ரூபாய்க்கு ஏங்குறவன்டா நானு, அதுதான் என்னுடைய ஃபீலிங். நீ 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சுன்னு சொல்ற, இந்த உடம்புக்கு அது ஏதோ புதுசா இருக்கும் அந்த எமோஷன்ஸுக்கு, அதனால அது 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 தள்ளி விட்டுரும். அந்த அதனாலதான் உங்களுக்கு ஒரு விஷுவலைசேஷன் பண்ண சந்தோஷமா இருக்குல்ல, வித்தின் 1 மினிட் 2 மினிட்ஸ்ல அந்த சந்தோஷம் போயிடும்.
திரும்பவும் அந்த பழைய இல்லாமை, லேக், ஐயோ இன்னும் நடக்கலையே, அந்த எமோஷன் உள்ள பூந்துரும். ஏன்னா அதுதான் உன்னுடைய கரண்ட் ஸ்டேட்டு. அதை எப்படி மாத்துறதுன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். ஸோ நீ செய்யற ஒவ்வொரு செயல்லையும் கிடைச்சிருச்சுப்பா, சந்தோஷமா 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சு இப்போ, சொல்டா, அப்படிதான் நீ ஃபோன் எடுக்கணும். வீட்டில் ஏதோ ஒன்று சொல்றாங்க, 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சு, என்னம்மா கிடைக்கா, என்ன என்ன வாங்கணும், அந்த அந்த அதை அப்படியே கீப் அப் பண்ண நீ ட்ரை பண்ணணும். அந்த 1 லட்ச ரூபாய் நீ வச்சிருக்க, அந்த 1 லட்ச ரூபா கிடைச்சிருச்சு, நீ கீப் அப் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நான் 1 லட்சம்னு சொல்றேன். உங்களோட கோல் என்னவோ அந்த கோல் நடந்துருச்சுன்னா அதை எனர்ஜி கீப் அப் பண்ணி ஒவ்வொரு செயல்லையுமே அதை இன்ஜெக்ட் பண்ணணும். இப்படி நீங்க பயிற்சி பண்ண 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 மெதுவாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஒரு நாளைக்கு ஒரு 10 செயல் செய்வீங்க, அடுத்த நாளைக்கு ஒரு 15 செயல் செய்வீங்க, அடுத்த நாளைக்கு ஒரு 25 செயல் செய்வீங்க. இப்படியே ஒரு வாரம் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க செய்யற அந்த 10 செயலாகவே இருந்தாலும் ஒவ்வொரு செயல்லையும் அதனுடைய இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், அதனுடைய தாக்கம் வளர்ந்து கொண்டே போகும். அப்படியே ஒரு 21 நாள் போனீங்கன்னா அந்த விஷுவலைசேஷன் பண்ணி ஒரு சந்தோஷம் கிடைச்சது, அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணினேன், அந்த ஃபீலிங்கே உங்ககிட்ட கொஞ்ச நேரத்துக்கு தங்கி இருக்கும். இன்னும் ஒரு 48 நாள் கிட்ட நெருங்குனீங்கன்னா காட்சிப்படுத்தும் போதே புல்லரிக்குதுடா எனக்கு, அந்த ஸ்டேஜ் வரும். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வரும் பொழுது மெதுவா ஆழ் மனம் இதெல்லாமே சப்கான்ஷியஸ்க்குள்ள மெதுவா இறங்க ஆரம்பிச்சு ஒரு 48 நாளுக்கு அப்புறமா 1 லட்ச ரூபா எனக்கு கிடைச்சிருச்சுல, அப்புறம் என்ன, அது நடந்துருச்சு, அது கிடைச்சிருச்சு, அது மாதிரி ஒரு இது அதெல்லாம் கிடைச்சிரும், அது எப்படியா வரும் பாரு, எப்படியா வரும் பாரு இப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அது என்னமோ உள்ளுக்குள்ள வந்து அது என்னமோ எனக்கு என்னமோ சீக்கிரம் அது நடக்கிற மாதிரி தான் தெரியுது, எனக்கு என்னமோ சீக்கிரம் நடந்துடும் தோணுது இப்படின்னு உனக்கு உள்ளுக்குள்ள உனக்கு தோணும். ஏன் அதெல்லாம்னா நீ செய்த இந்த 3 செயல், விஷுவலைசேஷன், ஃபீலிங், பிரிட்டண்டிங், காட்சிப்படுத்துதல், உணர்தல் மற்றும் பாவனை செய்தல், இந்த மூணையும் நீ தொடர்ந்து செஞ்சதுனால இது போய் ஆள் மனசை தொற்றுக்கும், இந்த விஷயத்த ஆள் மனசுக்குள்ள நம்ப வச்சிருக்கும். ஆள் மனசை நம்பின உடனே அப்பதான் உனக்கு இந்த சிம்டம்லாம் தெரியும். இங்க வெளியே எதுவுமே வெளியே ஒன்றும் நடந்திருக்காது, ஆனா உள்ளுக்குள்ள என்னமோ நடக்கும்னு தோணுது, கூடி சீக்கிரம் நடந்துரும்னு தோணுது, அதை பத்தி கவலைப்பட வேணாம்னு தோணுது, அது எப்படியோ கரெக்டான டைம்ல அது ஏதோ நடந்துரும்னு நினைக்கிறேன், நடக்கும், நடந்துரும் இப்படிலாம் உனக்கு தானே தோணும். நீங்களும் பயிற்சியை தொடர்ந்து செய்ய செய்ய திடீர்னு ஒரு நாளைக்கு ஹே எப்படிரா அப்படின்ற மாதிரி மிராக்கிள் மாதிரி இருக்கும், அது நடந்துரும். ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் சூப்பரா இருக்கு, ஈஸியா இருக்கு. இதுல எங்க நிறைய பேர் கோட்டை விடுவீங்கன்னா, என்னால் அந்த விஷுவலைசேஷனே செய்ய முடியலைங்க, ஒரு 5 நிமிஷம் நான் ஒரு பைக் வாங்குறேன், அந்த பைக்ல ஜம்முன்னு போற மாதிரி அப்படின்னு ஒரு 5 நிமிஷத்துக்கு என்னால ஒரு கவனத்தோட அங்க செய்ய முடியலைங்க. அதுக்குள்ள வந்து ஒரு ஃபோன் வந்துடுது, அதுக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தது, இல்ல நானே வந்து கற்பனை செய்யலான்னு பார்க்கும்போது உனக்கு எப்படி பைக் வாங்குவ, அந்த பணத்துக்கு என்ன பண்ணுவ, இதுக்கு என்ன பண்ணுவ, அதுக்கு என்ன பண்ணுவ, அவங்க கிட்ட என்ன சொல்லுவ, இவங்க கிட்ட என்ன, இப்படி 1008 கேள்வி வருதுங்க. ஆமா, அதுதான் தடை, அதுதான் நீ ஜெயிக்கணும், அதுதான் கேமு.
நீ அதை ஜெயிச்சேன்னா உனக்கு பைக்கு கிடைக்கும். அதான் கேமு. இதை தாண்டி எவன் ஒருவன் விஷுவலைசேஷன் செய்கிறான், இதை தாண்டி எவன் ஒருவன் அந்த சந்தோஷத்தை ஃபீல் செய்கிறான், இந்த தடைகளை தாண்டி எவன் ஒருவன் பிரிட்டண்டிங் பாவனையை செய்கிறான், அவனுக்குத்தான் வெற்றி. ஸோ 100 பேர் விஷுவலைஸ் பண்ணா அதுல எத்தனை பேர் அதை உண்மையிலே மேனிஃபெஸ்ட் பண்றாங்கன்னா, இந்த இது எல்லாத்தையும் எவன் கரெக்டாக செய்யறானோ அவனுக்கு தான் அது மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்றது ரொம்ப ஈஸி அப்படின்னு ஃபர்ஸ்ட் உங்க மைண்டுக்குள்ள நீங்க போட்டுக்கணும். ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்றது ரொம்ப easy, just visualisation, feelings and pretending, அவ்வளவுதான். கற்பனை செய்தல், உணர்தல் மற்றும் பாவனை செய்தல், அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க ஈஸியா எடுத்துக்கணும். பயிற்சி செய்யணும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் கற்பனை செய். நினைச்சது நடந்துருச்சா, அப்பா ஏன் அந்த மாதிரி நினைச்சது நடந்துருச்சுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு. அந்த சந்தோஷம் எப்படி இருக்கு? ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷமா இருக்குல்ல, அந்த சந்தோஷம் எப்படிடா இருக்கு? அது உடம்புல என்ன பண்ணுது அந்த சந்தோஷம்? அந்த சந்தோஷம் உடம்புக்குள்ள எங்கடா இருக்கு? இந்த மாதிரிலாம் இப்படி எல்லாம் கேள்வி கேட்டாலே நீ அதை ஃபீல் பண்றான்னு அர்த்தம். அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிட்டியா, எப்படியோப்பா நடந்துருச்சு ஒரு வழியா. இப்ப ஏதாவது ஒரு செயல் செய். ஏதாவது ஒரு செயல் நீ செய்யும் பொழுது அந்த சந்தோஷத்தோடவே செய். அப்படியே அந்த சந்தோஷத்தோடவே செய். ஏதோ ஒன்று எழுதுறீங்கன்னா அந்த சந்தோஷத்தோடவே, அந்த சந்தோஷத்தை கீப் அப் பண்ண ட்ரை பண்ணு. பயிற்சியில வரும். ஸோ அப்படிலாம் செய்ய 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 ஆழ் மனம் நம்பிவிடும். ஓ, ஏற்கனவே கிடைச்சிருச்சு, நடந்துருச்சு. மேஜிக்கலா வெளியே உங்களோட ரியாலிட்டியில மேஜிக்கலா அது சாத்தியப்படும். நீங்க அரண்டுருவீங்க. யூனிவர்ஸ் சில நேரங்களெல்லாம் உங்களுக்கு சில பல விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்றதெல்லாம் லைஃப்ல நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, நான் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்களை என்னால் மேனிஃபெஸ்ட் இப்பயும் பண்ண முடியல. நான் வச்சிருக்கேன், கஷ்டமா தான் இருக்கு. நானே உங்களுக்கு நிறைய நிறைய வீடியோஸ்ல நிறைய டெக்னிக் சொல்றேன், எல்லாம் சொல்றேன். எனக்கு மட்டும் எனக்கு கும்பம் முளைச்சிருக்கு, எனக்கும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு, எனக்கும் பிரச்சனை இருக்கு, நானும் செய்ய முடியாம அடடா மிஸ் பண்ணிட்டேனே. இருந்தாலும் நான் வந்து பயிற்சி பண்ணுவேன், முயற்சி பண்ணுவேன், மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன். 10 விஷயங்கள் நான் நினைச்சேன்னா அப்படியே ஒன்னொன்னா பண்ணிட்டே வருவேன். ஓகே ஓகே, 1 2 ரொம்ப டஃப்பாக இருக்கும், மற்றதெல்லாம் அப்படி டிக் அடிச்சுட்டே வருவேன். ஸோ அப்படியே முடிச்சுட்டே வருவேன். புதுசு புதுசாக ஆசைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். நானும் ஒன்னொன்றாக முடித்து கொண்டே போவேன். It's a life long process. So dedication மட்டுமே வெற்றிக்கான வழி. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நல்ல விஷுவலைசேஷன், நல்ல ஃபீலிங்ஸ் அண்ட் நல்ல ப்ரிட்டண்டிங், இதை மூன்றையும் ஒரு 21 நாள்ல இருந்து 48 நாள் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டே வாங்க. நீங்க மாறி இருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியும், நான் மாறி இருக்கேன்றது உங்களுக்கு தெரியும் பொழுது அந்த மாற்றம் உங்க கண்ணுக்கு வெளியில தெரியும். ஓகே, ஸோ முயற்சி செய்யுங்கள். மற்றும் உங்கள் பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்கள். ஓகே, நான் மீண்டும் உங்களை இன்னொரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். பபாய். நம்ம சேனல்ல அந்த கரண சுத்தின்னு ஒரு பயிற்சி நடக்குது. அந்த கரணம் அப்படின்னா மைண்டுன்னு அர்த்தம். அந்த கரண சுத்தின்னா மைண்டு கிளென்சிங்னு அர்த்தம். இப்போ இந்த பதிவில் நீங்க கேட்டீங்க, ஒரு விஷுவலைசேஷன் பண்ணணும், ஒரு ஃபீலிங்ஸ் பண்ணணும், ஒரு ப்ரிட்டண்டிங் பண்ணணும். எங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நாள் 2 நாளைக்கு அப்புறம் உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கே, இது சிந்திச்சுக்கிட்டே இருக்கு, அது வேணும் இது வேணும், அப்புறம் வந்து அது அப்படி நடக்கணும், அது கரெக்டாக அந்த மாதிரி நடந்துடணும், இந்த மாதிரி நடந்துடக்கூடாது, அப்புறம் இது நடந்துடணும், எனக்கு அது வேணும், ஆனால் அதுக்கு வந்து அது இப்படி அதான், ஆனால் இவன் வந்து 24 hours இது ஓடினே இருக்கா. இதுல எங்க போய் நம்ம வந்து விஷுவலைசேஷன் பண்றது? ப்ரோ விஷுவலைசேஷன் பண்ணணும்னா ஒரு மூடு வரணும் ப்ரோ. எனக்கு அந்த மூடே வரமாட்டேங்குது, எனக்கு மூடு இல்லை அதை செய்யறதுக்கு. ஒரு ஒரு உட்கார்ந்து நல்லபடியா ஒரு கற்பனை காட்சி, நினைத்தது நடந்து விட்டதே அப்படின்னு ஒரு கற்பனை காட்சியை செய்யணும்னா எனக்கு அந்த மூடே வரமாட்டேங்குது ப்ரோ, மூடு வரமாட்டேங்குது எனக்கு. ஏன் தெரியுமா மூடு வரல? இங்க என்ன ஓடிக்கிட்டே இருக்கோ அந்த மூடு தான் இங்க இருக்கும். நம்மளுடைய எமோஷன்ஸ், நம்மளோட மூடுன்றது என்னன்னா, இங்க உள்ள ஒரு கான்வர்சேஷன் ஓடிக்கிட்டே இருக்கு, அது எது சம்பந்தப்பட்டதோ அந்த மூடு தான் நமக்கு இருக்கும். இங்க என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? புலம்பல்ஸ், பிரச்சனைஸ், ஏக்கம்ஸ், தவிப்புஸ், இதுதான் ஓடின்னு இருக்கு. அப்போ உடம்புல மட்டும் என்ன புல்லரிச்சுன்னு சந்தோஷமாவா இருக்கும்? இதுவும் ஒரு மாதிரி டல்லா, ஐயோ அந்த எப்படா நடக்கும், இது எப்படா முடியும், அது நானும் எவ்வளவோ லா ஆஃப் அட்ராக்ஷன்ல பண்றேன், அது எனக்கு சீக்கிரமா நடக்கணுங்க, எனக்கு ஒரு 15 நாள்ல இது டக்குன்னு இது நடக்கணுங்க, ஐயோ இப்படிதான் இருக்கும் மூடு. அப்போ இந்த எமோஷனை கட் பண்ணிட்டு நீ நார்மலாகி அதுக்கப்புறமா நீ ஆசைப்பட்டது நடந்து விட்டதே அப்படின்னு நீ விஷுவலைசேஷன் பண்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால தான் உன்னால பண்ண முடியல. ஸோ அதுக்கு தான் நான் இந்த அந்தக்கரண சுத்தி பயிற்சி எடுத்துக்க சொல்றேன். அந்தக்கரண சுத்தி பயிற்சி மட்டும் நீங்க ஒரு 4 நாள் 5 நாள்ல முடிச்சிருவீங்க. ஒன்றும் இல்லை, அந்த பயிற்சின்றது ரொம்ப சிம்பிளா இருக்கும். நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் ஒரு 20 யூடியூப் வீடியோ அனுப்பிச்சிருப்பேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தினமும் ஒரு நாளைக்கு ஒரு 1-2 வீடியோ பாருங்க. ஒரு வீடியோ பாருங்க, அதில் சில பல விஷயங்கள் சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் சொல்லியிருப்பேன். மைண்ட் அஃபர்மேஷனும் விஷுவலைசேஷன் எக்ஸசைஸும் குட்டி குட்டியாக சொல்லியிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ முடிப்பீங்களா? சின்னதாக பயிற்சி செய்வீங்களா? அடுத்து ரெண்டாவது வீடியோ பாருங்க, அதில் ஒரு சில விஷயங்களை புரிய வச்சுட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ் சொல்லியிருப்பேன், அதை செய்யுங்க. முடிச்சிட்டிங்களா? அடுத்த மூணாவது வீடியோ வாங்க. அப்புறம் அன்னைக்கு டே முடிஞ்சு. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு 3 வீடியோ, 5 நாளில் ஒரு 20 வீடியோ முடிச்சிருவீங்க. 20வது வீடியோ முடியும் பொழுது மைண்ட் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உங்களால் மைண்டை நிறுத்து, இதை பேசாத, இதை பற்றி சிந்திக்காத, இப்போ நான் பயிற்சி பண்ண போறேன், இதை பற்றி யோசி அப்படின்னா உடனே நீங்கள் சொன்ன பேச்சு கேட்டு உங்கள் மைண்ட் உடனே நீ எஜமா நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் செய்கிறேன் அப்படின்னு உங்கள் மைண்டு நீங்கள் சொன்ன பேச்சு கேட்கும். எப்படி தாட்ஸுக்கும் யூனிவர்ஸுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு, பிரபஞ்சத்துக்கூட எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும், எப்படி நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷனை செய்யணும், இதெல்லாமே அந்த பயிற்சியில நீங்க ரொம்ப அருமையாக கற்றுக்குவீங்க. நான் ஏன் இப்போ என்னால் முடியல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். டேய், இந்த மைண்டை வச்சு நான் என்னென்ன பஞ்சாயத்து இழுத்து வச்சிருக்கேன் பார்த்தியா, என் லைஃப்ல இது வரைக்கும் நடந்த அத்தனைக்கும் இதுதான் காரணம், இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்ற தெளிவு ஞானம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். So it's just a matter of 3-4 days. பயிற்சி எடுத்தீங்கன்னா அஞ்சாவது நாள்ல நீங்க இப்ப வேற ஆளு, வேற மாதிரி உங்களுக்கு ஒரு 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 கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கும், ஒரு மைண்ட் காம்னஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷுவலைசேஷன், ஒரு ஃபீலிங்கையும் ஒரு ப்ரிட்டண்டிங்கும் அழகாக ஒரு 21 டேஸ் பண்ணினீங்கன்னா you will see the changes in your life. Okay, so விருப்பம் இருக்கிறவங்க நம்ம அந்தகரண சுத்தி பயிற்சி எடுத்துக்கலாம். நம்ம சேனலோட ஆப் இருக்கு. பிளே ஸ்டோர்ல போயிட்டு SS channel அடிச்சீங்கன்னா நம்ம சேனலோட ஆப் வரும். நீங்க நம்ம ஆப்புக்குள்ள போயிட்டாலும் அதுல நிறைய பயிற்சிகள் இருக்கு, நீங்க எடுத்துக்கலாம். இல்லை அந்தகரண சுத்தி எனக்கு வாட்ஸ்அப்ல வேணும்னு முடிவு பண்ணிருந்தீங்கன்னா இதோ இந்த வீடியோ கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் 20 வீடியோ வரும். அருமையாக ஒரு நாளைக்கு ஒரு 2-3 வீடியோ பார்த்து ரிலாக்ஸ்டாக 5 நாளில் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் நினைச்ச விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. Okay, for any more details நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் இல்லை வாய்ஸ் நோட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.